Hello friends, finally மொத்தம் இருபத்தி ஏழு மணி நேரம் பத்து நிமிஷம் சென்னை சென்ட்ரலில் கிளம்பி இங்கே ஷீரடி வந்து சேர்றதுக்கு. ஸோ நானும் மணியானும் இங்கே ஷீரடி வந்து இங்கே ஷீரடி சாய்பாபா தரிசிக்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயினை விட்டு இறங்கினவங்க எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதம் பேர் ஷீரடி சாய்பாபா தரிசிக்க தான் போயிட்டுருக்காங்க. வேற லெவலாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த vibe. Jai Saibaba. Shirdi Sainagar railway station ticket counter ரொம்பவே பிஸியாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்த உடனே நிறைய ஆட்டோஸ் இருக்கு, உங்களால் பார்க்க முடியுது. கேப் எல்லாமே இருக்குது. ஷீரடி railway station. So இதுதான் சென் இதுதான் ஷீரடி ரயில்வே ஸ்டேஷன். ஸோ வெளியே outer railway station front view இப்படி தான் இருக்குது. அங்கே அழகாக எழுதியிருக்காங்க பாருங்கள், ஸ்ரீ சாய் நகர் ஷீரடி அப்படின்ட்டு, சாய் நகர் ஷீரடி அப்படின்னு. ஸோ இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ வெளியே வந்துட்டோம். இங்கே நிறைய ஆட்டோ இருக்குது. இப்போ இந்த இடத்துல கரெக்டாக ரேட்டை தெளிவாக பேசிட்டு ஏறுங்க. ஏன்னா சில பேருக்கு பாஷை சரியாக புரியாது. கவனமாக உங்கள் மொபைலில் அந்த நம்பரை காமிச்சிட்டு இதுதானான்னு காமிச்சிட்டே இருங்க, அது நல்லது. முடிஞ்சால் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ரைட், வாங்க இப்போ நீங்கள் சில ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்து கிளம்பலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம மணி நாமும் ஆட்டோ எடுத்துட்டோம். பர்சனலாக எடுத்துருக்கோம். இங்கேருந்து நம்ம ஹோட்டல் போகிற இடத்துக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஆட்டோக்காரரு. ஸோ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். ஓகே, Any uh, pure vegetarian hotel near?
Temple near बहुत है।
Both are pure vegetarian hotel, huh?
हाँ, temple near,
Yeah, yeah, right.
temple near all hotels veg veg temple, veg hotel.
Ah,
Andhra, Punjabi, South Indian सब।
okay.
इधर Sai Baba mills, Sai Baba mills free, हाँ free milk.
Ah, Sai Baba man. Ah, free meals.
Morning ten o'clock start होता, night ten o'clock Morning ten to night ten.
Ah, ten o'clock. ten o'clock. Yeah, yeah. Ah, twelve hours.
General line free, V I P line fifty rupees.
Free. fifty rupees.
मंची अच्छा
Sir, size, yes. This water, how much distance?
Sai Baba one kilometre, one one and half, one one and half.
One kilometer. Yeah, yeah.
நம்ம ஹோட்டல் ஷாய் விஸ்வால தான் புக் பண்ணியிருந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தேர்ட் ஃப்ளோரில் த்ரீ not three நம்ம ரூம் நம்பரு. ஸோ நம்ம உள்ளே வரோம். ஸோ மேலே fall ceiling, fan, A C, T V, tubelights எல்லாம் இருக்குது. இங்கே வந்து கிங் சைஸ் பெட்டு, ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பெட்டு கொடுத்துருக்காங்க. மூணு பேர் படுக்கக்கூடிய ஒரு அறை. இங்கே சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, சார்ஜிங் பாயிண்ட் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. ஃபோன் இருக்குது, ஒரு சேரு. ஸோ அழகான ஒரு விண்டோக்கெலாம் வந்து ரொம்ப அழகாக கர்டன் போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பெட்டு வந்து king size bed, double cot எக்ஸ்ட்ரான்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இங்கே ஒரு டவல் இருக்குது, இது ஒரு டவல் இருக்குது, இது ஒரு டவல் கொடுத்துருக்காங்க, சோப் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம்ஸ் இங்கே பாருங்க, ஒரு wash basin, mirror. So neat and க்ளீனாகவே இருக்குது ரெஸ்ட் ரூம்ஸ் கூட. ஸோ இங்கே நமக்கு ஏசி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் ஏசி எடுத்துக்கல, ஏன்னா இங்கே கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இருபது டிகிரி தான் இருக்குது நான் செக் பண்ணும்போது, அதனால் ஏசி எடுத்துக்கல. ஸோ நம்ம வந்து இந்த ரூமுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா நான் இப்போ பில் பே பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு நாளைக்கு. ஸோ ஓகேங்களா? இப்போ நானும் மணி அண்ணாவும் இருக்கோம். ஸோ சே மணி அண்ணா,
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சாய்ராம்.
ஸ்ரீராம், ஜெய் சாய்ராம். இன்னும் நம்ம யாரும் ரெண்டு பேருமே ஒன்றும் சாப்பிடல, இன்னும் தான் சாப்பிட போகிறோம்.
ஆமாம்.
ரைட். எனக்கு நீண்ட நாள் ஆசை சாய்பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டு ஷிரடி வந்து. ஸோ அது இன்னைக்கு நிறைவேற போகுது. பல தடைகள் பல தடங்களுக்கு பிறகு நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த பாபாவை தரிசிக்க வந்திருக்கேன். அதுவும் நானும் மணி அண்ணாவும்.
இது போல் எப்பயும் ஒன்றா இருக்கணும். நாங்கள் நல்லபடியாக போயிட்டு இந்த சாய்பாபா தரிசிக்க போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தரிசனம் போயிட்டு எங் எது வரைக்கும் மொபைல் எடுத்துகிட்டு போகலாமோ அங்கே வரைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக மொபைல் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். ஸோ இங்கே எப்படி இன்றைக்கி வந்து ரூம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது, சாப்பாடு ஃபுட்டு எப்படி, சாப்பாடை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அற்புதமான சாப்பாடு. காலைல பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் தினமுமே அற்புதமான சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. பிரசாதமாக எல்லாரும் சாப்பிட்டுருக்கோம். ஸோ அதுலேருந்து பக்கத்தில் கடை வீதிகள்லேருந்து என்ன gate, gate two, gate three என்னென்ன எப்படி, விஐபி தர்ஷனம் எப்படி, வியாழக்கிழமை வந்த கூட்டம் எப்படி, வீக்கெண்ட் வந்தால் கூட்டம் எப்படி, இப்படி பல விஷயங்கள் ஷிரடி சாய்பாபாவுடைய இந்த கோவிலை பற்றின விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோ கண்டினியூ தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க போகலாம். ஜெய் சாய்பாபா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மணி நேரம் கழித்து இங்கே வந்து நம்ம வந்து லஞ்ச் எடுத்துக்கிட்டோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சோன்னா ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய்பாபா மந்திர், அந்த டெம்பிளுக்கு போகிறதுக்கான வழி நேராக இருக்குது. ஸோ சாய் காம்ப்ளெக்ஸ்னால் அப்படி தான் போகணும். வாங்க போகலாம். அண்ணா
ஆள் வராங்க போகணும். அமுல் ஐஸ்கிரீம் இருக்குமா?
ஆமாம்,
जाना ओल्ड शिरडी जाना पंचमुखी।
முட்டை கிடைக்கும் பக்கத்துக்கு பயமா இருக்கு.
வாங்க வாங்க, நீங்கள் பாட்டுக்கு பேசுங்க. நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஃபோட்டோ, இப்போவே எடுத்துட்டு வந்துடலாம், அப்புறமா ஞாபகம் இருக்காது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னடா இவன் ஷீரடியிலேருந்து பேசாமல் இவன் வீட்டிலேருந்து இப்போ பேசுகிறான்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாள் பிளான் பண்ணி பல தடங்கள் கொடுத்த எனக்கு சாய்பாபா ஒரு அற்புதமான ஒரு தர்ஷன், அவரை தரிசிக்க முடிஞ்சது. ஸோ அங்கே நடந்த என்னுடைய அனுபவங்களை இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் ஏன் இப்போ இங்கே வீட்டில இருந்து உங்கள்கிட்ட அதை பேசுகிறேன்றது காரணம் அதுதான். உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து அந்த சாலையில் நடந்து வந்தோம். அப்படி வரும்போது அங்கே பக்கத்தில் ஒரு பாபா கோவில் நம்ம காமிச்சிருக்கோம். நம்ம பல இடங்கள்ல நம்ம சாய்பாபா கோவில் இருக்குது. இப்போ என் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஷீரடியில் சாய்பாபா எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே போல் இங்கேயுமே இருக்குது. நம்ம வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம கிடைக்கிற நேரத்தில் டைம் இருந்ததுன்னா பாபா நம்மளை கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக அந்த வியாழக்கிழமை நான் போயிட்டு தரிசனம் பண்ணுவேன். ஆனால் இதெல்லாம் எல்லா இடங்களும் இருந்தாலும் மிக முக்கியமான ஷீரடிக்கு வந்து சாய்பாபாவை பார்க்கறதுன்றது ஒரு தனி இல்லையா? ஸோ அதுக்கு எனக்கு நிறைய தடங்கள் ஏற்பட்டு இருந்தது. அது ஒரு வழியாக தடங்கள் ஏற்பட்டு இருந்தாலும் இந்த ஒரு தர்ஷனம், இப்படி ஒரு தர்ஷனம் எனக்கு அமைஞ்சது வந்து ரொம்பவே சந்தோஷம் எனக்கு. ஏன் உங்களுக்கு அங்கே ஸ்பாட்லேருந்து நான் வீடியோ கவர் பண்ணாமல் இங்கிருந்து பேசுன்ற விஷயத்துக்கு வரேன். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாபா கோவிலை பார்த்துட்டு மிக முக்கியமான கோவிலுக்குள்ள நம்ம தரிசிக்கு என்ட்ரிக்குள்ளே போகிறோம். போகும்போது அங்கே நடந்த எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம்தான் என்னை டோட்டலி டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி போன வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ அதை சேர்த்து நான் சொல்லிடுறேன். நம்ம ரயில்வே ஸ்டேஷன், ஷீரடி ரயில்வே ஸ்டேஷனை ட்ரெயின் ரீச் ஆகும் போது அந்த பிளாட்ஃபார்ம் கிட்ட நெருங்கும் போதே பல பேர் வந்து ரன்னிங்கில் உள்ளே ஏறிடுறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோ டிரைவர்ஸ், கேப் டிரைவர்ஸ் உள்ளே ஏறி உள்ளே இருந்தே நம்ம இறங்குறதுக்கு முன்னாடியே அவங்க சவாரிக்கு ஆளை பிடிச்சிடுறாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா எல்லாருமே நியாயமாக நடந்துப்பாங்கன்றது தெரியாது. நீங்கள் வெளியே வந்து நீங்கள் சவாரி எடுக்கும்போது ஷேர் ஆட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா தான். ஆனால் நீங்கள் உள்ளே கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே அவங்க ஏறி அவங்க சவாரி பிடிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து கோவில் ரெண்டு கிலோமீட்டரு மூணு கிலோமீட்டர் வெளியே அவுட் சைடில் தான் இருக்குது, ரொம்ப அழகாக தேன் ஒழுகிற போல பேசுவாங்க, லக்கேஜ் தான் தூக்கிறன்னுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நம்பி ஏமாந்துடாதீங்க. நம்ம கேட்குற சார்ஜ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா நானூறுரூவான்னு கேட்பாங்க. அங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முதல்ல ஒரு இடம். ரெண்டா, அங்கே நாங்கள் வந்து சேஃபாக வந்துட்டோம், அங்கே நாங்கள் மாட்டிக்கல. ரெண்டாவதா கோவில் பக்கத்தில் நிறைய கடைகள் இருக்குது. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, முதல்ல நான் வந்து ஆன்லைன்லேயே விஐபி தர்ஷன் டிக்கெட்ஸ் போட்டுட்டேன். ஏன்னா நான் வருது வியாழக்கிழமை, கூட்டம் எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியாது. ஸோ அதனால் நம்ம வந்து விஐபி தர்ஷன் டிக்கெட்ஸ் போட்டுடலான்னு சொல்லி ஆன்லைன்லேயே எனக்கும் மணியனாக்கும் டிக்கெட்ஸ் நான் போட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் அந்த டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நைட் எனக்கு எட்டு மணிக்கு தான் வந்து எனக்கு தர்ஷன் டைம். நான் என்ன நினச்சேன், நம்ம இப்போது சாயங்காலம் ஒரு அஞ்சரை அஞ்சு மணி இருக்கும், அஞ்சு அஞ்சு பத்து இருக்கும் அந்த டைமு. நம்ம போயிட்டு எங்கெல்லாம் வீடியோ எடுக்க அனுமதிக்கிறாங்களோ அங்கெல்லாம் நம்ம வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம், கடை வீதியெல்லாம் கவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபோன் எல்லாமே கொண்டு வந்து அந்த கேமரா எல்லாமே கொண்டு வந்து நம்ம ரூமில் லாக்கரில் நம்ம ரூமில் கொண்டு வச்சுட்டு அந்த டைமிங்க்கு வந்து தர்ஷனுக்கு வரலான்றதான் பிளான் எனக்கு. ஆனால் அங்கே நடந்ததே வேற. என்னன்னா, நான் வந்து அந்த கோவில் தாண்டி கிட்ட நெருங்குறச்ச ஒரு கும் ஒருத்தர் வந்து அப்படியே வழி மறைச்சு, வாங்க சார் வாங்க, இங்கே அப்படி விடுங்க, செரு செருப்பை அப்படி விடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம செருப்பை டக்குன்னு நம்மளே ஒரு வேற விதமாக நம்மளை கொண்டு போயிடுவாங்க. அங்கே டக்குன்னு நம்ம ஓரமாக கூட்டிகிட்டு போயிட்டு செருப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு டக்குன்னு நமக்கு காலை பிடிச்சிட்டாங்க. சார் காலெல்லாம் பிடிக்காதீங்க சார், நான் வந்து அவர் பேசுறதை கேட்கும் போது நமக்கு அப்படி ஒரு ஆச்சரியமாக இருக்கும், நம்ம அப்படியே நம்ம பேசியே நம்மளை வந்து ஏமாத்திடுவாங்க. அவன் சொல்கிறான் என்கிட்ட அந்த பர்சன், சார் நான் வந்து பாபாவுக்கு வந்து ஒரு கைங்கரியமாக நான் செய்கிறேன், பாபாவுக்கு ஒரு சேவையாக நான் செய்கிறேன், உங்கள் பா செருப்பை கழட்டி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டான். அவன் பேசினோன்னே எனக்கு சார் ஒன்றும் புரியல. சரி ஓகே அப்படின்னா அந்த செருப்பை என் செருப்பையும் சரி மணியான செருப்பு கழட்ட கூட இல்லை, அவங்களா கீழே போயிட்டு அந்த செருப்பை கையில் எடுத்துக்கிட்டு கொண்டு போயிட்டு அவங்க கடை கிட்ட ஒரு கோணியில் உள்ள போட்டு உள்ளே வச்சுட்டாங்க. வச்சுட்டு பிரசாதம், அதாவது கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு என்னென்ன வாங்கணும்னு சொல்லி அந்த ஜீரா மிட்டாய் மாதிரி இருக்கும் ஒயிட் கலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து ஓம் சாய்ராம் போட்டிருந்த அந்த காவி துணி, அந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்வீட்டு. அந்த சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு அந்த சர்க்கரையில் செஞ்ச பீடான்னு சொல்லுவாங்க ஸ்வீட்ஸ். எப்படி நம்ம லட்டு சொல்லுவோம்ல, லட்டு போறியே அங்கே ஒரு வேறு விதமாக ஒன்று இருக்கும். அது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு பில்லு போட்டான். எனக்கு ஒன்றுமே புரியல. கொஞ்ச நேரத்தில் நம்மளை வந்து அப்படியே கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணி ஆயிரத்தி எட்நூறுரூவா பில்லு போட்டான். நான் அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னேன். நான் சொன்ன உடனே இது எது எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டேன், இது எப்படின்னு கேட்டேன். ஒவ்வொன்றா நான் கம்மி பண்ணிக்கிட்டே வந்துட்டேன். நான் கம்மி பண்ணணும்னு தெரிஞ்ச உடனே ஒரு குரூப்பே ஃபார்ம் ஆயிடுச்சு. எங்களை சுற்றி ஒரு ஒரு அஞ்சாறு பேர் நின்றுட்டானுங்க. ஸோ நம்ம டோட்டலி அந்த இந்த வட்டத்தை விட்டு என்னால் வெளியே வர முடியாத அளவுக்கு சுற்றி வட்டம் போட்டு நின்றுட்டானுங்க. நானும் மணியான மட்டும் உள்ளே இருக்கோம். நான் ஒவ்வொன்றா இது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னோன்னே நானூறுரூவா கிட்ட வந்தது. என்ன நானூறுரூவாய்க்கு என்னன்னா அந்த ஜீரா மிட்டாய் மாதிரி ஒரு பிரசாதம், லட்டு, இது ரெண்டும் சேர்த்து நானூறுரூவா சார் அப்படின்ட்டான். அதை வாங்கிட்டு தான் வெளியே போகிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டானுங்க. நவர முடியல.
எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்போ நான் சொன்னேன், ஆனால் இது வந்து கன்ஃபார்மாக நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னு தெரியுது. இது என்னால் அந்த அந்த நேரத்தில் அந்த யோசனையில் நம்மளால் வந்து வேண்டாம்னு உதறிட்டு வெளியே வரதுக்கு தோணலை. ஏன்னா நம்ம ஆயிரத்தி எட்நூறுரூவாலேருந்து இந்த வரைக்கும் வந்துட்டோம். நம்ம குறைக்க குறைக்க அவங்க மூஞ்சி மாறுது, கோவப்படுறானுங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம பரவாயில்ல, இது வந்து நம்ம இங்கே வந்துட்டோம், பேமெண்ட் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. அவன் சொல்கிறான், இந்த பிரசாதத்தை கோவிலுக்குள்ளே வச்சு அங்கே வேண்டி அந்த பிரசாத பாக்ஸ், இந்த ஸ்வீட் பாக்ஸ்லேருந்து அந்த ஸ்வீட்டை எடுத்து பாபாவுக்கு வந்து அங்கே வைப்பாங்களாம். பாதத்தில் வச்சுட்டு அங்கே ரெண்டு மூணு பீஸ் வச்சுருவாங்க, மீதி திருப்பி உங்கள்கிட்ட பாக்ஸ் கொண்டு வந்துடுவாங்க, பிரசாதமாக எடுத்துக்கோங்கன்றான். ஸோ இதை வந்து இந்த மாதிரிலாம் இங்கே நம்மளை ஏமாத்துறாங்க. ஸோ நம்ம கூட ஒருத்தனை அமுச்சு வச்சான், நீங்கள் இப்படி போங்க அப்படின்னு சொல்லி, gate gate number three, gate number two அப்படின்னா இருக்கு இல்லையா. ஸோ நம்ம அப்படின்னா எங்களுக்கு பிளைண்டாக தான் நான் போனது, போயாச்சு. அவன் என்ன சொல்லிட்டான், கூட வந்தாலும் நீங்கள் அந்த வாங்கி அந்த பொருள் நம்ம கையில் கூட தரலைங்க, எங்கள் பேரை போட்டு எழுதி அவன் பாக்ஸ் கையில் வச்சுட்டான், நீங்கள் இப்படி போங்க, நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் முடிச்சுட்டு சுவாமியை தரிசனம் முடிச்சுட்டு வரச்சு இங்கே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டான். அவன் ஒரு டோக்கனும் கையில் கொடுத்து விட்டான். எந்த அளவுக்கு நம்மளை வந்து டோட்டலி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி அவன் சொல்கிற அளவுக்கு நம்மளை கேட்க வச்சு நம்மளை பண்ணிட்டாங்க. போனதால நானூறுரூவா சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் நடந்து போகிறோம். போகிற வழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் ஃப்ளவர்ஸ் வந்து கையில் வச்சுட்டு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, இதை பாபா சுவாமிக்கு கொண்டு போய் கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் லைன் கட்டி லைன் கட்டி வரானுங்க. நாங்கள் எதுலேயுமே கிட்ட எவனையுமே சேர்க்கலை. நாங்கள் பாட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனோம். கேட்டுமா அவர் சொன்னார், எட்டு மணிக்கு தர்ஷன் சார், இப்போ ஃப்ரீயாக தான் இருக்குது, நீங்கள் போயிடுங்க, அந்த எட்டு மணிக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை, காலியாக இருக்கிறதால இந்த டைம் உள்ள விட்டுடுவாங்க அப்படின்னாங்க.
கையில் இருந்த ஃபோனு, கேமரா அப் எல்லாத்தையும் கொண்டு ஆப்போசிட்டில் அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து லாக்கர் இருந்தது. ஸோ அந்த லாக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் வந்து ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ லாக்கர் எல்லாத்தையுமே வச்சோம். வச்சுட்டு சரி அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் அங்கேருந்து உள்ளே போனோம்.
கரெக்டாக நாங்கள் உள்ளே போகிறச்சே மணி அஞ்சு முப்பத்தஞ்சு அஞ்சு நாற்பது இருக்கும். உள்ளே போகிறோம். உள்ளே போன உடனே நாங்கள் அந்த ஆன்லைன் டிக்கெட்ஸ் நான் எடுத்தேன் இல்லையா, அந்த டிக்கெட் கவுண்டர் வந்து காமிச்சேன். இது இங்கே இல்லைங்க, நீங்கள் ஆன்லைன் டிக்கெட் எடுத்துருக்கீங்க, நீங்கள் அங்கே போய் கொடுங்க அப்படின்னாங்க. நேரம் அங்கே போய் கொடுத்தோம், வெரிஃபை பண்ணாங்க, உள்ளே வந்து விட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் மேலே ஏறி லிஃப்ட், நம்ம கூடவே ஒருத்தர் வந்து அங்கே செக்யூரிட்டி நம்ம கூடவே மேலே வரைக்கும் வந்து லிஃப்ட்டில் கொண்டு விட்டுட்டு திருப்பி அவங்க கீழே போயிடுறாங்க. பார்த்தா திருப்பதியில் எப்படி கூண்டு இருக்குமோ, கூண்டில் நம்ம உட்கார வைப்பாங்கல்ல, அதே போல் நிறைய கூண்டுகள் அங்கே இருந்தது. எனக்கு அவ்வளோ ஆச்சரியம். அடடா இது என்னடா இது, நம்ம வந்து கூண்டில் உட்காரணுமா அப்படின்னு யோசித்தேன்.
ஒரு கூண்டு திறந்து விட்டு பக்தர்கள் பாபாவை தரிசனம் பண்ண போயிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு குண்டு ஃபுல்லாகிட்டு இருக்கு. நம்மளை உள்ளே விட்டாங்க. கரெக்டாக மணி அப்போது அஞ்சு நாற்பத்தஞ்சு அஞ்சு ஐம்பது. உள்ளே போய் அடுத்த நிமிஷம் ஒரு அற்புதமான ஒரு தர்ஷனுங்க. அந்த கூண்டுக்குள்ளே பெரிய டிவி இருக்கு. அந்த டிவியில் டைரக்டாக அந்த கோவில் நிர்வாகமே ஸ்ரீ ஷீரடியில் இருக்கக்கூடிய அந்த சாய்பாபாவுடைய லைவ் அப்படியே காமிக்கிறாங்க. அஞ்சு ஐம்பதுக்கு ஆறு மணிக்கு ஆர்த்தி. ஸோ அஞ்சு ஐம்பதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ அப்போ அந்த நேரம் போட்டிருந்த அந்த ஆடைகளை அன்னைக்கு நான் வாங்க பார்க்கற வச்சு ஆரஞ்சு கலரில் பாபா இந்த ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அஞ்சு ஐம்பதுக்கு என்ன பண்ணாங்க, அந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸை மாற்றி ரெட் கலரில் ஜிகினை சூப்பராக போட்டு ட்ரெஸ்ஸை போட்டு அவருக்கு அழகாக தொடச்சிலாம் விட்டு சாம்பிராணி போட்டு கரெக்டாக ஆறு மணிக்கு ஷார்ப்பாக ஆர்த்தி ஆச்சு. அவ்வளோ அழகாக சூப்பராக அந்த கூண்டில் இருந்து அந்த ஆர்த்தியை பார்த்து தரிசனம் பண்ணோம். அற்புதமாக அந்த ஆர்த்தி டைமில் அந்த டைமில் உள்ளுக்குள்ளே யாரும் பக்தர்கள் அலோவ் பண்ணல. ஏன்னா நாங்கள் டிவி வழியாக பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ சூப்பராக இருந்தது. ஆர்த்தியெல்லாம் பார்த்து முடித்தோம். ஒரு பத்து நிமிஷம் அந்த பாபாவுடைய அற்புதமான ஒரு டிவைன் அந்த டிவோஷனல் சாங்ஸ் எல்லாமே ப்ளே பண்ணாங்க. ரொம்ப அழகாக ஸ்லோகங்கள் எல்லாமே சொன்னோம் அந்த கூண்டிலேயே. அந்த கரெக்டாக ஆர்த்தியெல்லாம் முடிஞ்சு ஒரு பத்து நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணாங்க. அதுலேருந்து வந்த முதல் ஆள் நான் தான் வெளியே. ஸோ எனக்கு அப்புறம் தான் எல்லாருமே வராங்க. எனக்கு பின்னாடி மணியண்ணா நான் என்ட்ரி ஆகி போய்கிட்டே இருக்கேன். ஸோ இதில் இந்த மாதிரி ஏமாத்துறவங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அங்கே நல்லவங்களும் இருக்காங்க. நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோ ஏறி நம்ம வந்தோம் இல்லையா, அந்த ஆட்டோ டிரைவர் சொன்னார், சார் நீங்கள் வந்து விஐபி தர்ஷனம் போகலாம், இல்லைன்னா என் கூட மணியனா வந்து சிக்ஸ்டி த்ரீ அவருக்கு ஏஜ். ஸோ நீங்கள் அவருக்கு அறுபத்தி மூணு வயசுன்றதுனால நீங்கள் அந்த ஆதார் கார்டை காமிச்சிங்கன்னா பெரியவங்க சீனியர் சிட்டிசன் லெவலில் நீங்கள் உள்ளே போயிடலாம். சீனியர் சிட்டிசனில் ஒருத்தர் உள்ளே போகும்போது ஒருத்தர் கூட போகலாம், நீங்களுமே நீங்கள் உள்ளே போயிடலாம் சார், நீங்கள் விஐபி தர்ஷனம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னார். ஸோ ஏமாத்துறவங்க இருந்த இடத்துலையும் நல்லவங்களும் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம தெரியாத இடத்துக்கு போகிறச்சு கொஞ்சம் கவனமாக இருக்குன்றதுக்காக தான் நான் என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து அந்த விஐபி தர்ஷனம் வழியாக அந்த கியூ வழியாக நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போகும்போது ஒரு ஒரு கட்டத்தில் எல்லாமே ஒன்றா சேர்றோம். அப்போ நினச்சேன் என்னடா விஐபி தர்ஷனம்னு சொன்னாங்க, எல்லாருமே ஒரே இடத்துல சேர்றோமே அப்படின்ட்டு அந்த லைன் போய்கிட்டே இருந்தது. எல்லாருமே ஒரு ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆயிட்டாங்க. இங்கேருந்து தான் நம்ம பாபாவை தரிசிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இந்த விஐபி தர்ஷன் மட்டும் பாபா பாத திருவடி கிட்ட வரைக்கும் நம்ம போயிட்டு பாபாவை நமஸ்காரம் பண்ணி நம்ம தர்ஷன் பண்ணலாம். அதுவும் அந்த பாபாவை அவ்வளோ கிட்ட அவ்வளோ அவர் பார்க்கும்போது நம்ம உடம்பு சிலுத்து போச்சு. நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே அந்த இருபத்தி ஏழு மணி நேரம் ட்ரெயின் ஜேர்னி பண்ணி வந்து நம்ம என்னடா இவ்வளோ சோதனைகளை கொடுத்து வந்து அவரை பார்க்கும்போது எல்லாமே நீ தானே பார்த்துக்க போற அப்படின்னு நம்ம கண் கலங்கி அவர்கிட்ட முன்னாடி நிற்கும் போது ஒரு அற்புதமாக இருந்தது. அப்படி ஒரு தர்ஷனுக்காக பரவாயில்ல, இத்தனை நாள் டிலே ஆனால் கூட ஒரு அற்புதமான தர்ஷனம் பாபா கொடுத்தாரு. ஸோ என் பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா
ஷீரடி சாய்பாபாவுடைய ஃபோட்டோஸ் இந்த பக்கம் இருக்குது. எனக்கு வந்து மனசு அவ்வளோ நெகிழ்ந்து போச்சு. கண்ணில் அது தண்ணி வந்து அப்படியே நான் நம்ம பாபாவுக்கு நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். ஸோ பாபா சொல்லியிருக்காரு இல்லையா, பொறுமை ரொம்ப முக்கியம், நம்பிக்கை வைக்கணும், மற்ற விஷயங்கள் தானாக நடக்கும் அப்படின்ற மாதிரி அவரை நம்பிட்டோம், இனி அவரே பார்த்துப்பார் அப்படின்ட்டு அவர் மேலே எல்லாத்தையும் பாரத்தையும் போட்டுட்டு நாங்கள் அந்த தர்ஷனம் முடிச்சுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்த பிற்பாடு அங்கேயே உள்ள நிறைய நிறைய இடங்கள் இருக்கு. நான் வந்து அந்த ஸ்பாட்ல அங்கே இருந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஒரு கொலாப்ஸ், இந்த குழப்பத்தினால என்னால் ஒரு எதுவுமே அங்கே இது பண்ண முடியல. நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துவாரகை போயிருந்தோம், அப்புறம் சாவடி போயிருந்தோம். ஸோ எந்த இடமும் நாங்கள் மிஸ் பண்ணல, எல்லா இடமும் போய் பார்த்தோம். சூப்பராக வந்து மனசு திருப்தியாக எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு மணி அப்போவே எட்டு எட்டே கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்தோம்னா ஒரு சன்லைட் நல்ல வியூ இருக்காது. ஸோ அதனால அந்த வீடியோ என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதனால தான் இப்போ நான் இங்கிருந்து உங்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ என்ன ஆயிடுச்சு, நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னே சரி இந்த அந்த நிறைய கடை வீதிகள்லாம் இருந்தது. என்னென்ன கடை வீதிகள்லாம் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கும்போது அங்கே ஏகப்பட்ட பாபாக்கள் வந்து அந்த பாபாவை அங்கே நிறைய அந்த ஸ்டாச்சு கடையில் விற்கிறாங்க. அதை வாங்கி கொண்டு வந்து இங்கே நம்ம பாபா நம்ம தரிசிக்க போகும்போது பாபா கிட்ட கிட்ட அந்த பூஜை பண்ணுறவங்க கிட்ட கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பூஜைலாம் பண்ணுறதால நம்ம அங்கே பார்க்க முடிஞ்சுது அந்த டிவி மூலயமா. ஸோ அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன், அடுத்த முறை வரும்போது நம்ம அந்த மாதிரி கடையில் வாங்கி நம்ம இங்கே வந்து பாபாட்ட இந்த உள்ளுக்குள்ளே போயிட்டு உங்கள்கிட்ட கொடுத்து நம்ம வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்றதான் நினச்சிக்கிட்டேன். ஸோ நீங்களும் அங்கே போகிறதா இருந்தீங்கன்னா கடை வீதியிலேயே உங்களுக்கு பிடிச்சமான பாபாவை நீங்கள் வாங்கிட்டு உள்ளே நீங்கள் சுவாமி தரிசிக்க போகும்போது உள்ளே கொண்டு போங்க. உள்ளே போயிட்டு பாபா கிட்ட அவங்க அவங்கள்ட்ட அந்த கீழே இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா பாபா அங்கே வச்சு நமக்கு அந்த பூஜை பண்ணி நமக்கு இந்த பாபா கொடுப்பாங்க. அந்த பாபாவை சாய்பாபா கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். ஸோ அங்கே தான் நாங்கள் வாங்கின அந்த ஸ்வீட் நானூறுரூவா கொடுத்து வாங்கினோம்ல, எவ்வளோ பெரிய ஆள் நாங்கள். அங்கே போய் விசாரிக்கிறோம், மொத்த ரேட் எவ்வளோ தெரியுங்களா? வெறும் நூற்றம்பது ரூபா. அந்த ஸ்வீட் பாக்ஸ் அரை கிலோ ஸ்வீட் பாக்ஸ் நூறுரூவா. அந்த ஜிகினா அந்த ஜீரா பாகுன்னு சொன்ன பாருங்க, அந்த ஸ்வீட் வந்து ஐம்பது ஐம்பது ரூபா பேக்கெட்டு. ஸோ எனக்கும் மணியண்ணாக்கும் ரெண்டு பேக்கெட்டும் ஸ்வீட் பாக்ஸ் அரை கிலோ ஸ்வீட் பாக்ஸ் வாங்கியிருந்தேன் நானூறுரூவா கொடுத்து, அதோடைய மதிப்பு வெறும் நூற்றம்பது ரூபா. ஸோ வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு நாங்கள் நானூறுரூவா கொடுத்து ஏமாந்துருக்கோம். இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி எட்நூறுரூவா பில்லு போட்டானுங்க. ஸோ ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அங்கே நல்லவங்க இருக்க இடத்துல இந்த மாதிரியான மனுஷங்களும் இருக்காங்க. நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு நம்ம போகும்போது நம்மளை ஏமாத்த பல விஷயங்கள் அங்கே நடக்கும். தயவு செஞ்சு கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க. யாருமே வந்து ஒரு கடை வீதி போட்டிருக்கோம் நம்மளை வா வான்னு கூப்பிட மாட்டாங்க.
நம்ம போகிறோம், ஒரு கடை வீதி இருந்தால் நம்ம போய் தேவைன்னா வாங்குறோம், அங்கே நியாயமாக இருக்கிற ரேட்டு. நம்மளை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டு ஒருத்தர் கூப்பிட்டு போகிறான்னா நம்மளை ஏமாற்ற போகிறான்னு அர்த்தம். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் முறை நான் ஷிரடி சாய்பாபா தரிசிக்க கன்ஃபார்மாக நான் போவேன். ஏன்னா அவர் பார்த்த சந்தோஷம் எனக்கு திரும்பவும் அவரை பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்குது எனக்கு. அப்படி நான் போகும்போது இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் எங்கெங்கே எது எது இருக்குது, என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம நிதானத்தோடு போயிட்டு அழகாக அங்கே போயிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி நிதானமாக அங்கே vlog பண்ணி அங்கே இருந்து ஷீரடியில் இருக்கக்கூடிய சாய்பாபாவுடைய மிக முக்கியமான ஸ்தல வரலாறு, முக்கியமான சில விஷயங்கள் எல்லாமே அங்கிருந்து உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நெக்ஸ்ட் ட்ரிப் போகும்போது அதை நான் சொல்கிறேன். இந்த ட்ரிப்பை வந்து அங்கே போயிட்டு நான் எனக்கு நடந்த அனுபவங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கேன். ஏமாந்ததும் அங்கே ஒரு அற்புதமான தரிசனம் கிடைச்சதையும் ஸோ ரொம்ப அழகாக உங்களுக்கு நான் அதை சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ அடுத்த பிளாக்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். See you. Bye bye.